Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் முப்பத்தி மூன்று முப்பத்தி நான்கு வசனங்கள். கபாலஸ்தலம் என்னும் கபாலஸ்தலம் என்று அர்த்தம் கொள்ளும் Golgotha என்னும் இடத்திற்கு அவர்கள் வந்தபோது கசப்பு கலந்த காடியை அவருக்கு குடிக்க கொடுத்தார்கள். அவர் அதை ருசி பார்த்து குடிக்க மனதில்லாதிருந்தார். அல்லேலூயா. பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அந்த சிலுவையை, பாரமான சிலுவை சுமக்க வைத்து அந்த கொல்கொதா மலை வரைக்கும் கொண்டு போகிறாங்க. அவரால் சுமக்க முடியல. அவருக்கு ஒரு நேரத்தில் அவரால் சுமக்கவே முடியல. அதை சிரேனே ஊரானாகிய சீமோனை கூப்பிட்டு அவனை தூக்க சொல்லி பலவந்தம் பண்ணுறாங்க. அவர் அவரும் சிலுவையை, இயேசு கிறிஸ்துவ சிலுவையை அவர் சுமக்கிறார். பாருங்கள், கொல்கொதா மலை வரைக்கும் கொண்டு போகிறாங்க. கொல்கொதா மலையிலே சிலுவையிலே ஆண்டவரை அந்த சிலுவையில் அறைந்து விடுகிறார்கள். இப்போ அவருக்கு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தாகமாக இருக்குது, பயங்கர தேர்ஸ்டி. அவர் தாகமாக இருக்கிறத பார்த்து இந்த கசப்பு கலந்த காடியை கொண்டு போய் அவருக்கு குடிக்க கொடுக்குறாங்க. அவர் அதை டேஸ்ட் பண்ணுறார், ருசி பார்த்துட்டு அவருக்கு குடிக்க மனதில்லாத இருந்தார். பாருங்கள், எவ்வளோ ஒரு சூழ்நிலை. அந்த அடிபட்டு காயப்பட்டு இரவு முழுவதுமே அவரை உபத்திரப்படுத்தி அவர் அதோடு அந்த பாரமான சிலுவையை தூக்கி சுமக்க வேண்டும் என்றால் அவரால் முடியவே இல்லை. அவர் அவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த கொல்கொதா மலையில் வந்து இப்போ சிலுவையிலே அரைஞ்சிட்டாங்க. இப்போ அவருக்கு அந்த வலி வேதனை, அந்த டெம்பரவரியாக வலி வேதனை மறக்கடிக்க தான் இது ஒரு அனஸ்தீசியா எஃபெக்ட் இருக்குது இந்த காடி கடந்த தண்ணி. அப்போ காடி வாட்டரை கொடுக்கும்போது அவருக்கு அது பிடிக்கல, அது கசப்பாக இருக்குது. அவர் குடிக்கலை, டேஸ்ட் பண்ணுறாரு, ஆனால் குடிக்கலை. பாருங்கள், இந்த சம்பவம் சங்கீதம் அறுபத்தொம்போதாம் அதிகாரத்தில் இரு இருபத்தோராம் வசனத்தில் பார்த்தால், என் ஆகாரத்தில் கசப்பு கலந்து கொடுத்தார்கள், என் தாகத்துக்கு காடியை கொடுக்க குடிக்க கொடுத்தார்கள் அப்படின்னு பார்க்குறோம். பாருங்கள், அது இந்த வசனங்கள் இந்த இந்த இடத்துல நிறைவேறுகிறது. நாம் நம்மளை நாமே ஆராய்ந்து பார்ப்போம் என்றால், நீங்களும் நானும் பட வேண்டிய வேதனைகள், உபத்திரப்பட வேண்டிய வேதனைகள், நாம் பெற வேண்டிய தண்டனைகளை இயேசு கிறிஸ்து சிலுவையில் ஏற்றுக்கொண்டார். அல்லேலூயா. வேறு யாரும் நம்ம மேலே இவ்வளோ அன்பு வச்சிருக்கவே முடியாது. சிலுவை தியானம் மிக மிக முக்கியம். நாம் அனுதினமும் சிலுவையிலே ஆண்டவர் நமக்காகப்பட்ட பாடுகளை நாம் நினைத்து நினைக்க வேண்டும், தியானிக்க வேண்டும். நாம் தியானிக்க தியானிக்க உன்னத பலத்தினால் ஆண்டவர் நம்மளை நிரப்புவார். அல்லேலூயா. பாருங்க, நம்ம பட வேண்டிய வேதனையை அவர் ஏற்றுக்கொண்டார். அவர் கசப்பு கலந்த காடியை கொடுக்குறாங்க, அவருக்கு குடிக்க மனதில்லை. இதை ஆவியானவர் உங்களோடும் என்னோடும் வெளிப்படுத்துவது என்னவென்றால், நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? நம்முடைய வாழ்க்கை அநேக காரியங்களில் கசப்பு நிறைந்ததாக இருக்கிறது, யாரும் விரும்பத்தகாததாக இருக்கிறது. நம்முடைய எண்ணங்கள், இருதயத்தின் சிந்தனைகள், வாயின் வார்த்தைகள் எல்லாமே கசப்பு நிறைந்ததாக இருக்கிறது, விரும்பத்தகாத ரீதியில் இருக்கிறது.
நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்காக பாடுபட்டதை நினைவு கூர்ந்து அவருக்கு இந்த கசப்பு கலந்த காடியை குடிக்க கொடுத்தார்கள். அவர் குடிக்க மனதில்லாதிருந்தார். அந்த கசப்பு கலந்த காடியைப் போலதான் இன்று நம்முடைய வாழ்க்கையும். இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க உங்கள் ஒவ்வொருவரோடும் அடிமை என்னோடும் ஆவியானவர் பேசிக்கொண்டே இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையும் ஆண்டவர் விரும்பத்தகாத விதத்திலே நம்முடைய வாழ்க்கையும் அநேக சந்தர்ப்பத்திலே இருக்கிறது. நாம் நம்மளை நாமே ஒப்பு கொடுக்க வேண்டும், அர்ப்பணிக்க வேண்டும். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய எண்ணங்கள், சிந்தைகள், செயல்கள், நம் பேச்சுக்கள், நடக்கைகள் ஆண்டவர் விரும்பத்தக்க ரூபத்திலே விரும்பத்தக்க விதமாக நம்முடைய வாழ்க்கை அமைய நாம் இயேசு கிறிஸ்துவிட்ட நம்மளை முழுவதுமாக அர்ப்பணிக்க வேண்டும். அந்த முழுமையான அர்ப்பணிப்பு, முழுமையான அர்ப்பணிப்பு. ஆண்டவர் உங்களோடும் என்னோடும் அதை ஒன்றை தான் எதிர்பார்க்கிறார். நம்மளோட ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதும் இயேசு கிறிஸ்துவிட்ட நாம் fully surrender, fully surrender to God. அதை தான் ஆண்டவர் நாம் ஒவ்வொருவரோடும் எதிர்பார்க்கிறார். நாம் நம்மளை நாமே அர்ப்பணிப்போமா? ஆண்டவருக்கு விரும்பத்தகாதபடி நம் வாழ்க்கை ஒருபோதும் இருக்கக்கூடாது. ஆண்டவர் ஆண்டவரோட இருதயத்தின் ஏக்கம், எண்ணங்கள் அதை உணர்ந்து செயல்படுகிறவர்களாக நாம் நம்மளை நாமே அர்ப்பணிக்க வேண்டும். நம்மளுடைய சுயம் சாக வேண்டும். ஆண்டவர் எனக்காகவும் உங்களுக்காகவும் எவ்வளோ பாடுபட்டாரே, உனக்காக நான் சிலுவையில் என்னையே ஜீவபலியாக ஒப்பு கொடுத்தேனே மகளே, மகனே, எனக்காக நீ என்ன செய்தாய் என்று ஆண்டவர் இவ்வேளையில் உங்களோடும் என்னோடும் கேட்டுக்கொண்டிருக்கிறார். நம் நம்மளை நாமே அர்ப்பணிப்போமா? ஜெபம் செய்வோம். ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றி அப்பா. அப்பா, இந்த அருமையான தருணத்துக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவர். இந்த புதிய நாளை காண கிருபை செய்திரே. எங்கள் வாழ்நாட்களில் ஒரு நாளை கூட்டி கொடுத்தீரே அப்பா, நன்றி அப்பா. Thank you Jesus. அப்பா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடத்தின் அப்பா இந்த பிப்ரவரி மாதம், இந்த ரெண்டாவது மாதம் ஒன்பதாம் தேதியை காண கிருபை செய்தீரே, நன்றி தகப்பனே. அப்பா, இந்த நாளைக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து நடத்தி வருகிற உம்முடைய மேலான கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார் ஆண்டவரே. நன்றி அப்பா. உம்முடைய புதிய கிருபை நான் நிரப்பி ஆசீர்வதித்து வழி நடத்துவதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, இவ்வேளை கூட ஆண்டவரே, இந்த வேத வசனத்தின் மூலம் எங்களோடு நீர் பேசிக் கொண்டிருக்கிற ஆண்டவரே. அப்பா, எங்களோட வாழ்க்கை அப்பா உம்மை நீர் விரும்புகிற தக்க வாழ்க்கையாக அமைய கிருபை செய்யுங்கப்பா. அப்பா, நீர் விரும்பத்தகிற விரும்பத்தக்க வாழ்க்கை, விரும்பத்தக்க எங்களுடைய ஆக்டிவிட்டீஸ், எங்களுடைய சுபாவங்கள் எல்லாம் ஆண்டவரே உம்மை ஆண்டவரே அப்பா திருப்திப்படுத்தும்படியாக, உமக்கு ஆண்டவரே அப்பா உம்முடைய இருதயத்தை சந்தோஷப்படுத்தும்படியாக எங்கள் வாழ்க்கையை அமைய எங்களையே ஒப்பு கொடுக்குறோம் ஆண்டவரே. எங்களை ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதும் ஒப்பு கொடுக்குறோம் ஆண்டவரே. நீர் எங்களை ஆண்டவரே அப்பா பலப்படுத்துங்கப்பா, பலப்படுத்துங்க. நீங்கள் இல்லாமல் எங்களால் ஒன்றுமே செய்ய முடியாத ஆண்டவரே. எங்கள் ஜென்ம சுபாவங்கள் எல்லாத்தையும் எடுத்து போடுங்க ஆண்டவரே. உம்முடைய இருதயத்தின் ஏக்கம் எங்களுடைய ஏக்கமாய் மாறட்டும் ஆண்டவரே.
உம்முடைய இருதயத்தின் நினைவுகள் என்னுடைய எங்களுடைய நினைவுகளாக மாறட்டும் ஆண்டவரே. அப்பா நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களையே தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய நாம மாத்திரம் மகிமைப்படட்டும் அப்பா. அந்த புதிய நாளில் இந்த பலத்தோடு சிலுவை தியானத்தை சிந்தித்து கொண்டே, சிலுவை பற்றி சிந்தித்து கொண்டே இந்த நாளை நாங்கள் ஆண்டவரே அப்பா காணும்படியாக எங்களுக்கு பலப்படுத்தினீரே. இந்த அருமையான தியானத்தை பகுதியை தந்தீரே, நன்றி தகப்பனே. இந்த நாள் முழுவதும் நீங்கள் பொறுப்படுத்திக் கொள்ளுங்கப்பா. எல்லா தீங்குக்கும் விலக்கி பாதுகாத்து ரட்சிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. நீர் அப்படியே ஆசீர்வதிக்க கிருபைக்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி ஆண்டவரே. எங்களையே தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.